நமது குழுவில் பயணிக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் அன்பு வணக்கம். ஜாதகருக்கு இரண்டு வகையான யோக பலன், யோக பலனும் பாதக பலனும் பதினோராம் பாவகத்திற்கு உண்டு. யோக பலன்களும் பாதக பலன்களும் உண்டு. பதினோராம் பாவகம் முடக்காதிபதி ஆகிறது ரொம்ப ரேர், ரொம்ப ரேரா தான் பதினோராம் பாவகம் முடக்காதிபதி ஆகும். இந்த பாவகம் முடக்காதிபதி ஆகிறது அரிது. பெரும்பாலும் பதினோராம் பாவகம் முடக்காகக்கூடிய கிரகம் செவ்வாயோ அல்லது சூரியனோ அல்லது குருவோ தான் தொண்ணூறு சதவீதம் முடக்காதிபதி ஆகிறாங்க. சூரியன், செவ்வாய், குரு இந்த மூன்று கிரகத்தை தவிர மற்ற கிரகங்கள் முடக்காதிபதி ஆனால் அந்த ஜாதகத்திற்கு அவர் யோகாதிபதியாக மாறினார். இந்த மூன்று கிரகத்தை தவிர மற்ற கிரகங்கள் முடக்காதிபதி ஆனால் அந்த ஜாதகத்திற்கு நாம யோகி என்று சொல்லக்கூடிய யோகாதிபதியாக மாறுகிறார். முடக்கு முடக்கானால் இந்த மூன்று கிரகத்தை மட்டும் முடக்கானால் அந்த ஜாதகருடைய யோகாதிபதியாக முடக்காதிபதி மாறுகிறார். அப்ப சூரியன், செவ்வாய், குரு முடக்காதிபதி ஆனால் தான் பிரச்சனை. சூரியன் முடக்காதிபதி ஆனால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஜாதகர் தான் செய்யக்கூடிய அனைத்து சுபகரங்களையும் சுபகாரியங்களையும் வாழ்க்கை உள்ளவரை கடன்ல தான் வாழணும். கடன் வாங்கித்தான் செய்யணும். இந்த பேங்க்ல கடனை வாங்கி கட்ட முடியாம ஜப்தி ஆகுறது, இடி அந்த மாதிரி வர்றது. ஆனா பெரிய லெவல்ல பண்ணுவாங்க. ஆனா இது பூராமே அரசு அரசு விரோதத்தின் மூலியமாக பாதிக்கப்படுவாங்க. ஜப்தி, பொருள் விரயம், இந்த கந்து வட்டி, மீட்டர் வட்டி, ராக்கெட் வெட்டில வாங்குறவங்களாம் இவங்க தான். அதுபோக செவ்வாய் முடக்கானால் உடன் பிறந்தவர்களாலும் பூமி பூமியினாலும் பாதிக்கப்படுவார். இதுல ஒரு சிக்கல் இருக்குது. குடும்பத்துல அண்ணன் தம்பி, குடும்பத்துல இருக்கக்கூடிய அண்ணன் தம்பி அக்கா தங்கை உறவுகளில் ஒரு இல்லீகலான விஷயத்தை இந்த செவ்வாய் செய்கிறது. பதினோராம் பாவகத்துக்கு உண்டான செவ்வாய் செய்கிறது. அடுத்து பதினோராம் பாவகம் குரு பாதிக்கப்பட்டால் அதிக பேராசையால் தன்னுடைய செல்வத்தை இழக்க நேரிடும். ஷேர் மார்க்கெட் இந்த அதுல ப பத்து ரூபா ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தோம்னா மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குற அந்த மாதிரி விஷயங்கள் இழக்க நேரிடும். அகம்பாவத்தினாலும் அழிவார்கள். பதினோராம் பாவகம் முடக்கானவங்களுக்கு திருடு திருடு போகும். தீ விபத்து மற்ற இயற்கை சீற்றங்களால் இவர்களுடைய பெரும்பொருள் வீணாகும். மழை, காற்று, புயல் இந்த மாதிரி. இதுல அந்த மூணு மட்டும் முடக்காகாம மற்றவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில டக்குன்னு அடுத்தவரை சார்ந்து வாழ்க்கையில் முன்னேறுவார்கள். இந்த மூன்று கிரகத்தை தவிர மற்ற கிரகங்கள் முடக்கானால் வாழ்க்கையில் முன்னேற்றம், எதிர்பாராத முன்னேற்றம் உண்டு. ரைட். அடுத்து பன்னிரெண்டாம் பாவகம் mudakku. ஜாதகர் தனிமை விரும்பி ஜாதகர் தனிமை விரும்பி சித்தாந்தமும் வேதாந்தமும் பேசுகிறவர். இவருடைய ஒரு முக்கிய குறிப்பு, இவருடைய jathagam பன்னெண்டாம் இடம் முடக்காதிபதியாக இருந்து லக்னாதிபதி பன்னெண்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துட்டானா அதிகபட்சமாக இவருடைய காலம் வெளிநாடு அல்லது வெளியூர்களில் தான் பயணமாகும். முக்கிய குறிப்பு, இந்த பன்னெண்டாம் பாவகம் முடக்காதிபதியாகி அந்த ஜாதகருடைய லக்னாதிபதி பன்னெண்டாம் பாவகத்தில் இருந்தால் முடக்காதிபதியாகி ஜாதகருடைய லக்னாதிபதி பன்னெண்டாம் இடத்தில் இருந்தால் வாழ்க்கையில் பாதி காலகட்டங்கள் வெளியூர் அல்லது வெளிநாடு அல்லது வெளியிடத்தில் தான் வாழ்வார், வசிப்பார். ஒரு அறுபது வயசு வாழ்ந்தாருன்னா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது வயசு வரைக்கும் வெளியிடத்துல இருப்பார். அது சினிமா நடிகராக இருக்கலாம், அல்லது தொழில் சார்ந்தவங்களா இருக்கலாம், சாதாரண வேலைக்காரராக இருக்கலாம், யாரு வேணாலும் இருக்கலாம். ஆனால் இவங்களுடைய வாழ்க்கை வெளிநாட்டில் தான் இருக்கும். மரணமும் வெளியிடங்களில் தான் உண்டு. தன்னுடைய உழைப்பின் பெரும்பங்கை தன்னுடைய உணவுக்காக வேண்டியும் இருப்பிடத்துக்காக வேண்டியும் பயணத்துக்காக வேண்டியுமே இவருடைய வருமானம் இதற்காக வேண்டிய போயிடும். செலவு செய்பவர்கள் கடன் வாங்குவதற்கு தயங்க மாட்டார்கள், பயப்படவும் மாட்டார்கள். இவர்களிடம் பணமோ பொருளோ கொடுத்தால் மீண்டும் திரும்ப வராது. வேலைக்கு பத்தா பத்து லட்ச ரூபா பணம் கொடுத்து அஞ்சு வருஷமாச்சு வேலை வாங்கி தரமாட்டாங்க, கிடைக்கலாம். ஒரு நம்பிக்கையா நண்பனுக்காக வேண்டி ஒரு இக்கட்டான காலகட்டத்துல கடன் வாங்கி கொடுத்து நான் கடன் கட்டினேன், வட்டியும் கட்டிக்கிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி பேர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு பன்னெண்டாம் பாவகத்துல பாதிப்படைந்தவர்கள்ட்ட போய் சிக்கியிருப்பாங்க. இதுதான் பன்னெண்டாம் பாவகத்துக்கு உண்டான முழுமையான பலன் என்பதில் மறந்துடாதீங்க.